மகா கந்த சஷ்டி விரதம் இன்னைக்கு நமக்கு 44வது நாட்கள். காப்பு கட்டி இன்னைக்கு 2 நாட்கள் ஆகுது. இன்னைக்கு வந்து நம்ம முருகருக்கு என்ன அபிஷேகம் பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா, பால் அபிஷேகம் தான் பண்ணோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் அபிஷேகம், அதுக்கப்புறம் குங்கும அபிஷேகம் தான் பண்ணோம். எனக்கு எப்படி பண்ண தெரியுமோ நான் அப்படி தான் சாமி கும்பிட்றேன். நீங்களும் அதே மாதிரி கும்பிடலாம். இப்படி தான் கும்பிடணும் அப்படி தான் கும்பிடணும்லாம் கிடையாது. நமக்கு எப்படி அவரை வந்து நம்ம கும்பிடணும்னு நம்ம நினைக்கிறோமோ அதே மாதிரி அவரை வந்து வணங்குங்க. கண்டிப்பாக வந்து நம்ம நினச்சது நிறைவேறும். நீங்கள் நினச்சதும் கண்டிப்பாக நிறைவேறும். உங்கள் எல்லாருக்கும் சேர்த்து நான் வேண்டிக்கிறேன். நிறைய பேர் நிறைய கமெண்ட் பண்ணுறீங்க. எனக்கு அதை பார்க்கும்போது ரொம்ப ஒரு பக்கம் வந்து சந்தோஷமாகவும் இருக்குது, ஒரு பக்கம் கஷ்டமாகவும் இருக்குது. எல்லாருக்குள்ளேயும் இவ்வளோ கஷ்டம் இருக்குன்ட்டு அவ்வளோ நினைக்க தோணுது. எல்லாருக்கும் முருகர் கண்டிப்பாக நல்லதே நடத்துவார். நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம டே செகண்ட் காப்பு கட்டி ரெண்டாவது நாட்கள் நம்ம என்ன பண்ணோம்னு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து நம்ம அழகாக முருகருக்கு வந்து பால் அபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம், குங்கும அபிஷேகம் பண்ணோம். ரொம்ப அழகாக இருந்தது பார்க்கறதுக்கு. நானே வீடியோவில் தான் பார்த்தேன். ஏன்னா நான் கேமராவை திருப்பி வச்சதுனா எனக்கு காலையிலேயே 4:30 மணிக்கு நான் எந்திரிச்சு தெருவெல்லாம் பெருக்கி கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குளிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து முருகருக்கு அபிஷேகம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா நம்ம காலையிலேயே அபிஷேகம் பண்ணிடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நெய்வேத்தியம் வந்து நான் காலையில் என்ன வச்சேன்னு பார்த்தீங்கன்னா பால், நாட்டு சக்கரை போட்டு பால் தான் வச்சேன். அதுக்கப்புறம் ஈவினிங் தான் நான் வந்து வெற்றிலை தீபமே போட்டேன். ஏன்னா மார்னிங் வந்து போட முடியல. அதனால் ஈவினிங் வந்து நம்ம ஈவினிங்னா நம்ம கொஞ்சம் நேரம் சாமிக்கிட்ட உட்காந்துட்டு இருக்கலாம். மார்னிங் வந்து உட்கார முடியாது, வேலை இருக்கும். அதனால் வந்து ஈவினிங் வந்து நான் வந்து வெற்றிலை தீபம் போட்டு சகுன கோலம் போட்டு வெற்றிலை தீபம் போட்டு நாட்டு சக்கரை பால் வச்சு அதுக்கப்புறம் ஒரு பழம் வச்சேன். அதுதான் நான் வந்து சாப்பிட்டுக்கிட்டேன். வெற்றிலை தீபத்தில் வந்து இன்றைக்கி வந்து நான் 2 தீபம் ஏற்றினேன். ஏன்னா நேற்று ஒரு தீபம், இன்றைக்கி ரெண்டாவது நாளுன்றதுனால 2 தீபம் ஏற்றினேன். அது சாலை வந்து நேற்று விளக்கேற்றினேன். இன்றைக்கி வந்து ரா சரவணா அப்படின்னு சொல்லிட்டு சா ரா வ அந்த மாதிரி லைனில் வந்து நம்ம வந்து விளக்கேற்றணும். நாளைக்கு வந்து நம்ம 3வது விளக்கு வந்து வெற்றிலை தீபம் வந்து ஏற்றுவோம். இன்றைக்கி ரொம்ப அழகாக இருந்தது, சாமி கும்பிட்டேன். ஈவினிங்கும் வந்து தான் நான் வந்து சாமி கும்பிட்டேன். என்னால் வேறு எதுவும் நெய்வேத்தியம் செய்ய முடியல. சரி ஓகேன்னு சொல்லிட்டு பாலும் பழமும் மட்டும் தான் இன்றைக்கி நான் சாமி கிட்ட வச்சேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். பாய்.